காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா பொலிரோ சிட்டி பிக்கப் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் பொலிரோ சிட்டி பிக்கப் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் எப்சி மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் தாங்க இருக்கு வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் ஜலகண்டபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திரால பொலிரோ சிட்டி பிக்கப் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே